வடலூர் சத்தியஞான சபை பெருவெளியில் சர்வதேச மையம் அமைக்க தமிழக அரசு எடுக்கும் முயற்சி தவறான செயலாகும். சர்வதேச மையத்தை வரவேற்கிறோம். அதே சமயம் அத்திட்டமானது வடலூர் சத்தியஞான சபை பெருவெளியில் கட்டாமல் வேறு ஒரு நல்ல இடத்தில் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடத்தில் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். இதுதான் அனைத்து சன்மார்க்கிகளின் கோரிக்கையாக இருக்கின்றது. தமிழக அரசின் முயற்சியான வடலூர் பெருவெளியில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பது தொடர்பான விஷயம் ஒரு சிறிய குழந்தையின் செயலாக தோன்றுகின்றது. எப்படி ஒரு சிறு குழந்தை ஒரு தீபத்தின் சுடர் எரிகின்ற போது அந்த சுடரின் தன்மை அறியாமல் அந்த சுடர் மீது கையை வைத்து சுட்டுக்கொண்டு பின்பு அச்சுடரின் மீது கை வைத்தால் சுட்டுவிடும் என்பது அக்குழந்தைக்கு தெரிய வருகிறதோ, அதே போன்றுதான் தமிழக அரசுக்கும் அந்த நிலை ஏற்படும். ஆதலால் உடனடியாக தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு அரசு வேறு ஒரு இடத்தை தேர்வு செய்து சர்வதேச மையத்தை அமைக்க வேண்டும் என்பதே அனைத்து சன்மார்க்கிகளின் முக்கிய கோரிக்கையாகும். சமரச சுத்த சன்மார்க்கத்தை சேர்ந்த சன்மார்க்கிகள், சாதுக்கள், வள்ளலாரின் வழிமுறையை பின்பற்றுகின்ற பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் இவர்களின் வேண்டுகோள்களை நிராகரித்து அரசு தொடர்ந்து வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் கட்டியே தீர்வோம் என்று முனைப்புடன் செயல்பட்டால் அது தமிழக அரசுக்குத்தான் கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆதலால் தமிழக அரசு உடனடியாக தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு வேறு ஒரு நல்ல இடத்தை தேர்வு செய்து அங்கே சர்வதேச மையத்தை அமைப்பதே அனைவரது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆதலால் உடனடியாக அரசு தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும்.